ஆணவத்தின் உச்சம். ஆணவம் என்றால் என்ன? என்னால் மட்டுமே முடியும், நான் மட்டுமே செய்ய தகுதியானவன், எனக்கு மட்டுமே எல்லா திறமைகளும் உண்டு என்று என்னால், எனக்கு, நான் என்று யாரெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஆணவத்தில் திளைக்கிறார்கள் என்பது பொருள். இந்த ஆணவம் மற்ற மனிதர்களை பற்றி எந்த சிந்தனையும் கொண்டிருக்காது. தன்னை பற்றி மட்டுமே சிந்தனையை கொண்டிருக்கும். மற்றவர்களையெல்லாம் ஒரு கீழ்த்தரமானவர்களாக மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். இப்பேற்பட்ட சிந்தனை உடையவர்களெல்லாம் ஆணவக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இந்த ஆணவத்தின் உச்சபட்சம் என்ன தெரியுமா? இது நாள் வரை மற்ற மனிதர்களெல்லாம் எனக்கு கீழ்த்தான் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் ஒரு தூசி, ஒரு பொருட்டே அல்ல என்று நினைத்து கொண்டிருந்த ஆணவம் ஒரு காலகட்டம் வரும்பொழுது கடவுள் கூட எனக்கு கீழ்த்தான் இருக்கின்றார், அல்லது நானேதான் கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சென்று விட்டால் அதுதான் ஆணவத்தின் உச்சம். அப்பேற்பட்ட ஆணவத்தின் உச்சக்காரர்களை கடவுள் தூள் தூளாக ஆக்கி அழித்து விடுவார். அவர்கள் இருந்த சுவடே இல்லாமல் செய்து விடுவார் என்பதை வரலாற்றில் பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம், பைபிளிலும் பார்க்கின்றோம். அப்படித்தான் இன்றைய முதல் வாசகத்தில் தீரரசனும் சொல்லிக்கொண்டான், இதோ நீங்கள் கும்பிடுகின்ற தெய்வம் உங்களை எல்லாம் காப்பாற்றாது, நானே கடவுளை போன்றவன் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அவனது ஆணவத்தை அடக்குவேன் என்று கடவுள் சொல்கின்றார். அதே போல திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கின்றோம், ஏரோது அரசனும் கூட ஒரு குறிப்பிட்ட நாளில் அரச உடை அணிந்து வந்த பொழுது மக்களெல்லாம் தான் அவனை வாழ்த்தினார்கள். இதோ இவர் வாயிலிருந்து வருகின்ற பேச்சு கடவுளின் பேச்சை போன்று இருக்கிறதே என்று சொன்னவுடன் அந்த நேரத்திலேயே கடவுள் அது ஆணவத்தின் உச்சம் என்று அடிக்க அவன் புழுத்து செத்தான் என்று பைபிள் சொல்கின்றது. இதே போலத்தான் தற்காலத்திலெல்லாம் சில பேர் நானே கடவுளின் அவதாரம், கடவுள்தான் என்னை அனுப்பினார், நான் பேசுவது கடவுளின் பேச்சே என்று சொல்லித் திரிகிறார்கள். இப்பேற்பட்டவர்களெல்லாம் ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் இருக்கிறார்கள் என்பது பொருள். உச்சாணி கொம்பில் இருப்பது எப்பொழுதும் ஆபத்தானது. முறிந்து விழுந்தால் ஒரு எலும்பு கூட தப்பாது. அப்படித்தான் கடவுள் ஆணவத்தின் உச்சக்காரர்களை, அதாவது நானே கடவுள் என்று சொல்லித் திரிபவர்களை அழிக்கப் போகிறார். இதை உணர்ந்து பார்த்து ஒரு காலம் இப்பேற்பட்டவர்கள் பின்பாக நாம் போகவே கூடாது, நாமும் அந்த மனநிலையை வளர்த்து கொள்ளக்கூடாது என்று உணர்ந்து கடவுளே எல்லாம் என்று அவரிடம் சரணாகதி அடைவோம்.